பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாப்பிட்டால் தன் மூன்று விரல்களையும் சூப்புவார்கள். உங்களில் ஒருவரது உணவு கீழே விழுந்து விட்டால் அதை எடுத்து அதிலுள்ள தூசியை தட்டி தூசியை அகற்றிவிட்டு அதை அவர் சாப்பிடட்டும், ஷைத்தானுக்கு அதை விட்டுவிட வேண்டாம் என்று கூறினார்கள். மேலும் உணவு தட்டை வலித்து உண்ண எங்களுக்கு கட்டளையிட்டார்கள். உணவு தட்டை வலித்து உண்ண எங்களுக்கு கட்டளையிட்டார்கள். பின்னர் உங்களில் எந்த உணவில் பரக்கத்துள்ளது என்பதை நீங்கள் அறிய மாட்டீர்கள் என்றும் கூறினார்கள். முஸ்லிம். சயீத் இப்னு ஹாரிஸ் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், சமைத்த உணவு சாப்பிட்டால் உது செய்ய வேண்டுமா என்று ஜாபிர் ரலியல்லாஹு அவர்களிடம் நான் கேட்டேன். அதற்கு அவர்கள், இல்லை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் அது போன்ற உணவை நாங்கள் மிக குறைவாகவே கிடைக்க பெற்றோம். அவ்வாறு நாங்கள் அதை பெற்றிருந்தாலும் எங்களின் முன்கைகளும் முழங்கைகளும் எங்களின் பாதங்களுமே தவிர விரல்களை துடைப்பதற்கு எங்களுக்கு வேறு துண்டுகள் கூட இருக்கவில்லை. தாங்கள் அந்த உணவை சாப்பிட்டு விட்டு நாங்கள் அந்த உணவை சாப்பிட்டு விட்டு விரல்களை துடைத்து விட்டு பின்னர் தொழுவோம். அந்த உணவை சாப்பிட்டதற்காக ஒது செய்ய மாட்டோம் என்று பதில் கூறினார்கள். புகாரி. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், இருவரின் உணவு மூன்று நபர்களுக்கு போதுமானது, மூன்று பேரின் உணவு நான்கு நபர்களுக்கு போதுமானது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். புகாரி, முஸ்லிம். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒது செய்யக்கூடிய விஷயத்தில் சாப்பிட்ட பின் ஒது செய்யலாமா செய்யக்கூடாதா அப்படின்றதுல கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் கூட பரவலாக சொல்லப்படக்கூடிய விஷயம் என்னவென்றால் தேவையில்லை அப்படின்றதுதான். சமைத்த உணவு சாப்பிடுற, சமைத்த உணவுன்னு சொன்னா கறி இது போன்றவைகளை சாப்பிடுறாரு. சாப்பிடும் போது என்ன செஞ்சுக்கலாம்னா பேணுதலின் அடிப்படையில வாயை நன்றாக அலம்பிடணும். ஏன்னா ஈறுகள்ல போய் அல்லது பற்கள்ல போய் எதையாவது ஒண்ண ஒட்டி அது தொழுகையில வந்து அவருடைய தொழுகையே பசாதாக்கக்கூடிய அளவுக்கு கூட சில சமயங்கள்ல என்ன செய்யும் ஆயிடும். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னா தொழுகையில தக்பீர் கட்டின உடனேதான் பல்லுக்குள்ள என்ன இருக்கு, கண்ணுக்குள்ள என்ன இருக்கு, காதுக்குள்ள என்ன இருக்குன்னு ஆராய்ச்சி பண்ணிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் குற்றமாக அவருடைய தொழுகையை அப்படியே தலையீழாக ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிடக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கிறது. அதனால சாப்பிட்ட பின் ஒது செய்வது அப்படின்றத பார்க்கும்போது ஒது செய்ய தேவையில்லை, ஆனாலும் வாய்களை நன்றாக என்ன செய்யணும், அலம்பிடணும். ஒரு துளி கூட வாய் உணவு உள்ள வாய்க்குள்ள உணவு துகள்கள் இல்லாதவாறு அவர் பார்த்து கொள்ள வேண்டும். வேற வழி இல்லை, வெளியில போறதுக்கு வழி இல்லை. இப்ப நம்ம அந்த சமயங்கள்ல டீ சமோசா எல்லாம் சாப்பிடுறோம். அப்ப என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அந்த உணவு வாய்க்கல்ல இருக்குதான்னு சொல்லிட்டு பார்க்கணும். முடிந்த மட்டும் உள்ள தள்ள பார்க்கணும். அது தரல இரு இருக்குதுன்னு சொன்னா வேற வழி இல்லைன்னா நம்ம என்ன செய்ய வேண்டிக்கிறலாம், வாயை கொப்பளிச்சுக்கரலாம். தேவையில்லைன்னு சொன்னா வாயை கூட கொப்பளிக்க தேவையில்லை, அவருடைய தொழுகைக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது அப்படின்றதான் இந்த ஹதீஸினுடைய தாத்பரியமாக இருந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ் மார்க்கத்தை விளங்கி நடக்கக்கூடிய நல்ல தௌஃபீகை உங்களுக்கு நமக்கும் தந்தருள்வானாக. சுப்ஹானல்லாஹி.